யாழ்ப்பாணம் ஈவினை புன்னாலை கட்டுவனை பிறப்பிடமாகவும் Australia மெல்போர்னை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ஞானுசா வாசவன் அவர்கள் 16/1/2025 வியாழக்கிழமை அன்று காலை இறைபதமெய்தினார். அன்னார் காலம் சென்ற திரு பழனியப்பா ஆனந்தராஜா, திருமதி பாக்கியதேவி ஆனந்தராஜா தம்பதிகளின் அன்பு புதல்வியும், காலம் சென்றவர்களான திரு பொன்னம்பலம் பஞ்சாட்சரம், திருமதி சண்முக வடிவு பஞ்சாட்சரம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், வாசவன் பஞ்சாட்சரம் அவர்களின் அன்பு துணைவியும், அக்ஷன் வாசவன் அவர்களின் பாசமிகு தாயாரும், நிஷாகர் ஆனந்தராஜா அவர்களின் அன்பு சகோதரியும், மிதிலா அக்ஷன் ஆதனா ஆதாஷ் ஆகியோரின் அன்பு மாமியாரும், ஜனனி நிஷாகர் அவர்களின் அன்பு மைத்துனியும், நிஷா ஜெயக்குமார் தம்பதிகளின் சம்பந்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.